தமிழக அரசினுடைய திட்டங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழக அரசினுடைய திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசின் புத்த, சமண மற்றும் சீக்கிய மதத்திற்கான புனித பயணத்திற்கான நிதியுதவி திட்டம். இந்த நிதியுதவி வந்து எவ்வளோ தராங்கன்னா 10,000 ரூபா வந்து ஒரு நபருக்கு வந்து தராங்க. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2023-24ஆம் ஆண்டு நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டது. தற்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கிடைக்குது. இதை ஃபில் பண்ணி தகுதியான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உதவித்தொகை வந்து வழங்கப்படுகிறது. எவ்வளோன்னா 10,000 ரூபாய். இத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2013-2014 நிதியாண்டில் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து யாருக்கு கீழே செயல்படுதுன்னா பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை இந்த துறைக்கு கீழே தான் செயல்படும். இதில் சிறுபான்மையினர்னால் யாருன்னா அரசியலமைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. மிக முக்கியமான ஒன்று. மொழியின் அடிப்படையில் மற்றும் மத அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய எண்ணிக்கையில் இருக்கவங்க தான் அதில் வந்து சிறுபான்மையினர் எனப்படுவாங்க. இந்த புனித பயணத்திற்கான நிதி உதவி வந்து பார்த்திங்கன்னா யார் யார் கொடுக்குறாங்கன்னா 50 புத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் 50 சமண மதத்தை சார்ந்தவர்களுக்கும் 20 சீக்கியர் மதத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து 120 நபருக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஆண்டுதோறும் 12 லட்சம் ரூபா பார்த்திங்கன்னா ஒதுக்குது. ஒரு நபருக்கு 10,000 ரூபாய் வீதம் வந்து 120 நபருக்கு வந்து கொடுக்குறாங்க. 12 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா ஒதுக்குது. இம்மதத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே புனித யாத்திரைகள் போகலாம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து கொடுத்துருக்கு. அந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா புத்த மத இடங்களை வந்து பாருங்கள். புத்த கயா, ராஜ்கிரி. இந்த புத்த கயா அப்படின்ற இடத்துல வந்து என்ன சிறப்புன்னா புத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஞானம் அல்லது முக்தி அடைந்த இடம்தான் பார்த்திங்கன்னா இந்த புத்த கயா. இந்த ராஜ்கிரி என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புத்தர் வந்து தியானம் செஞ்சுருப்பார். அது மட்டும் இல்லாமல் சமண மதத்தை சார்ந்த மகாவீரர் வந்து பார்த்திங்கன்னா தன் இளமை காலத்தை இங்கே தான் வந்து கழிச்சிருப்பார். இங்கே தியானமும் மேற்கொண்டிருப்பார். இந்த ராஜ்கிரி அப்படின்ற பேரை கேட்டவுடனே நமக்கு டப்புன்னு ஞாபகம் வர்றது என்னென்னா முதல் பௌத்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜ்கிரி அப்படின்ற இடத்துல தான் நடந்திருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் குசிநகர். இந்த குசிநகர் வந்து எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து இருக்குது. இந்த குசிநகரில் வந்து பார்த்திங்கன்னா புத்தர் வந்து இறந்திருப்பார்.
அடுத்து வந்து பாருங்கள் சார்நாத். சார்நாத் வந்து பார்த்திங்கன்னா வாரணாசிக்கு அருகே உள்ள உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. இந்த சார்நாத் அப்படின்றது சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருது என்னென்னா, அசோகர் காலத்தில் நிறுவப்பட்ட சார்நாத் தூண் அப்படின்றது தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த சார்நாத் தூண் அப்படின்றதும் இங்கே தான் இருக்குது. இதில் இருந்தால் இந்திய அரசுடைய முத்திரையை வந்து எடுத்திருப்போம். இந்த சார்நாத் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எண்கோண வடிவில் சௌகாந்தி தூவி அப்படின்ற எண்கோண வடிவத்தில் வந்து ஒரு தூவி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புத்த மதத்தை சார்ந்த ஒரு தூவி. இங்கே வந்து புனித யாத்திரை வந்து செல்லலாம். அடுத்து வந்து பாருங்கள் லுமினி. லுமினி வந்து பார்த்திங்கன்னா நேபாளத்தில் இருக்குது. இந்த லுமினியில் தான் வந்து பார்த்திங்கன்னா புத்தர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருப்பார். அடுத்து வந்து பாருங்கள் சமணருடைய இடம். இந்த சமணருடைய இடத்துல வந்து மிக முக்கியமான இடங்களில் பாருங்கள் தில்வாரா கோவில், ராணக்பூர் சமண கோவில், ஜெய்சால்மர் சமண கோவில் ஆகியவை தான் அடங்கும். இந்த தில்வாரா சமண கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹாலுடைய கட்டிடக்கலைக்கு நிகராக போற்றத்தக்க ஒரு கட்டிடக்கலை தான் பார்த்திங்கன்னா இந்த தில்வாரா சமண கோவில். இது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அபுமலை அப்படின்ற அந்த மலையின் மேலே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆதிநாத சுவாமியுடைய கோவில் வந்து இருக்குது. இந்த ஆதிநாதர் யாருன்னா பர்சுவநாதர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த பர்சுவநாதர் தான் இந்த ஆதிநாத சுவாமி. அடுத்து வந்து இந்த ராக்பூர், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் தான் இருக்குது. ஆரவல்லி மலைத்தொடர் அந்த பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆதிநாதருடைய கோவில் தான் இருக்குது. அடுத்து செய்சால்மர். இந்த செய்சால்மர் வந்து பார்த்திங்கன்னா கோட்டைகளுக்கு கொஞ்சம் பெயர் பெற்ற இடம்தான். இந்த செய்சால்மர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய வறண்ட நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் தான் இந்த செய்சால்மர் நகரம். இந்த செய்சால்மர் பார்த்திங்கன்னா மஞ்சள் மணற்கற்களால் ஆன வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோவில் தான் பார்த்திங்கன்னா இந்த செய்சால்மர் சமண கோவில். அடுத்து வந்து பாருங்கள் சிக்கர்ஜி. இந்த சிக்கர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா 24 தீர்த்தக்காரர்களில் வந்து பார்த்திங்கன்னா 20 தீர்த்தக்காரர்கள் வந்து முக்தி அடைந்த இடமாக வந்து இதை வந்து கருதப்படுது. அடுத்து பாலிதானா. இந்த பாலிதானா வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் வந்து இருக்குது. அடுத்து பாவாபுரி. பாவாபுரி வந்து பார்த்திங்கன்னா பீகார் மாநிலத்தில் வந்து இருக்குது. இந்த பாவாபுரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மகாவீரர் வந்து இறந்த இடம் இந்த பாவாபுரி. மகாவீரரை வந்து இறந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து உடலை வந்து எரிச்சிருப்பாங்க. இந்த எரித்த சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து எடுத்ததன் காரணமாக அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா பெரிய பள்ளமானதாகவும் அந்த இடத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த ஜல் மந்திர் கோவில். இது வந்து இந்த பாவாபுரியில் தான் இருக்குது. இங்கேயும் வந்து புனித யாத்திரை வந்து செல்வதற்கு அனுமதி கொடுக்குறாங்க.
புத்தருடைய இறந்த இடம் வந்து பாபாபுரி. பிறந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குந்தா கிராமம், வைசாலிக்கு அருகே வந்து இருக்குது. இது வந்து ஸ்கூல் புக்லேயே நம்ம படிச்சிருப்போம். அடுத்து வந்து பாருங்கள், சரவண பெலகா. இது வந்து ஸ்கூல் புக்லேயே நம்ம பார்த்துருப்போம். இந்த சரவண பெலகாவில் வந்து பார்த்திங்கன்னா 57 அடி கோமேஸ்வரர் சிலை வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 57 அடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலையாக வந்து இருக்கும். இந்த கோமேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா பாகுபலி, இந்த பாகுபலி என்பவர் தான் பார்த்திங்கன்னா இந்த கோமேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. யார் இந்த பாகுபலி அப்படின்னா முதல் தீர்த்தங்கரான ரிஷபநாதருடைய இரண்டாவது மகன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபநாதருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மகன்கள் வந்து இருந்திருப்பாங்க. முதல் மகன் இரண்டாவது மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டை நடந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாவது மகன் வந்து பார்த்திங்கன்னா துறவம் பூண்டு சமண மதத்து சேர்ந்து சமண துறவியாக வந்து மாறியிருப்பார். அவருடைய சிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமேஸ்வரர் சிலை. அடுத்து சீக்கியருடைய மிக முக்கியமான இடங்களை வந்து பார்க்கலாம். அமிர்ததஸ். இந்த அமிர்தசரஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். பொற்கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய அமிர்ததஸ் பஞ்சாபில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சாபில் வந்து தகட் சி கோஷகர் சாஹிப், தகட் டம்டம்பா சாஹிப் ஆகியவெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாபில் தான் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், தகட் ஹர்மந்திரி சாஹிப். இது வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் இருக்குது. குரு கோவிந்த் சிங்குடைய தொடர்புடைய ஒரு கோவில். அடுத்து பாருங்கள், தகட் சி ஹசூர் சாஹிப். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு கோவிந்த் சிங் வந்து இறந்த இடம். யார் இந்த குரு கோவிந்த் சிங்னா பார்த்திங்கன்னா 10வது சீக்கிய குரு. அடுத்து வந்து பாருங்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சீக்கிய இடங்களை வந்து பாருங்கள். குருத்வாரா நானா ஹானா சாஹிப். அடுத்து குருத்வாரா சச்சா தௌதா, மாண்டி சுகர்கானா, குருத்வாரா பஞ்ச சாஹிப், குருத்வாரா தெகிரி சாஹிப். இதில் இந்த இறுதியாக இருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க, குருத்வாரா தெகிரி சாஹிப். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா குரு கிராந்தி சாஹிப் அப்படின்ற நூல் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது சீக்கிய மதத்தோடைய இறுதி குரு யாருன்னா குரு கோவிந்த் சிங் வந்து இருந்திருப்பார். அவர் வந்து 10வது சீக்கிய குருவாக இருந்திருப்பார். அவருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலை தான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிய குருவாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அந்த நூல் வந்து இருக்க இடம் தான் இந்த பாகிஸ்தான் மாநிலத்தில் உள்ள குருத்வாரா தெகிரி ஷாஹிப் அப்படின்ற இடத்துல வந்து இருக்குது.
அடுத்து இதில் வந்து மிக முக்கியமானதை வந்து பார்த்துக்குங்க. மிக முக்கியமானதுன்னா என்னென்னா, எந்த ஆண்டு வந்து இந்த திட்டம் வந்து தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டதுன்னா 2003, 2004, இதை நான் வச்சுக்கோங்க. அப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டு, 10,000 ரூபாய் அமௌண்ட்டு, எத்தனை பேருக்கு, 120 நபருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா புத்தத்தை சார்ந்த 50 பேருக்கும், சமணத்தை சார்ந்த 50 நபருக்கும், சீக்கியரை சார்ந்த 20 நபருக்கும். இதான் மிக முக்கியமானது. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இந்த இடம் கொடுத்து கேட்டாவே அந்த இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இதெல்லாம் வரலாறு சம்மந்தமான ஒரு கொஸ்டினாக தான் பார்க்கப்படுது.